ஊத்திக்கின்னு குடிச்சுக்கவா, குடிச்சுக்கின்னு ஊத்திக்கவா. என்னடா திடீர்னு இந்த பாட்டு பாடுற அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. அஹ் ரெண்டு நாள் கோயம்புத்தூரில் விஜய் அண்ணன் அந்த பூத் கமிட்டி மீட்டிங் நடத்துனாங்க. வந்து எப்படிலாம் நம்ம தேர்தல் பணி செய்ய போகிறோம், அதுக்கான பென்ட்ரைவு புக்கு இதெல்லாம் கொடுத்து அந்த மாவட்ட செயலாளர்களை எப்படி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு போனாங்க. உடனே திமுக விமர்சனம் செஞ்சாங்க. சரி புதுசாக ஏதோ பண்ணுறாங்க அதனால் சொல்கிறாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு காலையில் முகவர் கூட்டம் அப்படின்னு சொல்லி முகவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பூரா கொண்டாந்து ஒரு மண்டபத்தில் வச்சு எப்படி நீங்கள் சரக்கை போட்டு எப்படி உள்ளே போகணுமா, இல்லை உள்ளே போயிட்டு சரக்கு போடணுமா அப்படிங்கிற நடத்திருப்பாங்க போல தெரியுது. கூட்டம் முடிஞ்சோடனே மத்தியானம் சாப்பாடு, கறி சாப்பாடோட எல்லாருக்கும் பீர் பாட்டில். கீழே அந்த ஃபோட்டோ வீடியோலாம் வருது பாருங்களேன், கண்டிப்பாக சிரிச்சிருவீங்க. ஏற்கனவே நம்ம பொழப்பு பூரா இத்தனை வருஷமாக சிரிப்பாக சிரிச்சு போய் கிடக்குது, மறுபடியும் சிரிச்சிருவீங்க. இளைஞர்களை ஒரு நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறது தவெகவோட நோக்கமாக இருக்குது. ஆனால் இளைஞர்களை கொண்டு போய் வச்சு குடிகாரர்களாக்கி இளம் விதவைகளை உருவாக்குறது திமுகவுடைய நோக்கமாக இருக்குது. சிந்திச்சு வாக்களிங்க.